வணக்கம் and welcome to Celin Roy's Lifestyle and Life Skills. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிறேங்க. நீங்கள் எல்லாருமே ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்றைக்கி மைசூர் சீரீஸில் நம்ம ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு இடத்த தான் பார்க்க போகிறோம். என்னென்னா திப்பு சுல்தானுடைய கோட்டை பார்த்துருக்கோம், திப்பு சுல்தானுடைய சம்மர் பேலஸ் பார்த்தோம், திப்பு சுல்தானுடைய கும்பாஸ் பார்த்தோம்.
இனி வர வீடியோஸில் திப்பு சுல்தானுடைய இன்னொரு பேலஸ் அண்ட் அவர் வந்து இறந்த இடம் இதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அந்த வரிசையில் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Shrirangapattinam த்தில் இருக்கிற திப்பு சுல்தானுடைய அண்டர் வாட்டர் ஜெயில், அதாவது பாதாள சிறை தான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. Tipu Sultan கட்டின இந்த அண்டர் வாட்டர் ஜெயில், அதாவது பாதாள சிறைச்சாலை வந்து வெளியிலேருந்து பார்க்குறதுக்கு இப்படி தாங்க இருக்குது. பெரிய ஒரு ஜெயில் மாதிரியே வந்து நமக்கு தோணலை, ஒரு ப்ரிசன் மாதிரியே வந்து அதை பார்க்குறதுக்கு இல்லை. இப்போ நான் காமிச்சேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து லெஃப்டில் நம்ம வர்றப்ப இந்த மாதிரி கருங்கல்லாலான ஒரு பெரிய சுவர் இருக்கும். இந்த இடத்துல இருந்து பார்த்தாலே உங்களுக்கு வந்து இந்த பாதாள சிறை தெரியுது இல்லையா. இதுக்கு எப்படி போகணும்னா இந்த கருங்கல் சுவர் இருக்கு இல்லையா, அது பக்கத்திலேயே ஒரு பெரிய படிக்கட்டுகள் இருக்கும். அந்த ப ஸ்டெப்ஸில் வந்து நம்ம இறங்கி போனோன்னா இந்த பாதாள சிறைக்கு வந்து போகலாம். ஸோ இப்படி தான் வந்து அதோட வழி இருக்குது. ஆனால் வெளியில் வந்து ரொம்ப ஃப்ளாட்டாக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. அண்ட் இதை பார்த்து முடிச்சதுக்கப்புறமா நான் வெளியில் என்னென்ன மாதிரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள்லாம் செஞ்சுருக்காங்க, எதிரிகள் வர்றதை பார்க்குறதுக்கு, தூரத்துலேருந்தே பார்க்குறதுக்கும் அவங்கள வந்து சுடுறதுக்கு, அந்த மாதிரி தற்காப்புக்கெல்லாம் வந்து என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஓவர்வியூ பார்க்குறப்ப உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். இந்த க்ரீனரியாக தெரியுது இல்லையா, அந்த வெளியில் இருக்கிற இந்த ஒரு மாடி மாதிரி தெரியுதுல, அந்த மேற்பரப்பு வந்து இந்த பாதாள சிறையோட மேல் கூரை. ஓகே, ஸோ அதுதான் வந்து வெளியில் நீங்கள் பார்க்குறீங்க. அதுக்கு லெஃப்ட்டில் இந்த மாதிரி படிக்கட்டுகள் வந்து வரும். இதில் நம்ம இறங்கணும் அப்படின்னா இப்போ நான் காட்டுறேன் இல்லையா, இந்த பாதாள சிறைக்கு அடையலாம். ஐ மீன் இந்த பாதாள சிறையை அடையலாம். இப்போ இந்த பீரங்கி மாதிரி இருக்குல்ல, இவங்கெல்லாம் உட்காந்துட்ருக்காங்களே இந்த குழந்தைங்களாம், இது வந்து என்ன அப்படின்னா இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து தண்ணீர் வந்து நிரப்புவாங்களாம். இந்த செங்கல் செங்கல் மாதிரி தெரியுது பார்த்தீங்களா, இதில் வந்து நடுவில் ஒரு ஹோல் இருக்கும். ஸோ அதில் வந்து ரெண்டு பக்கமும் இப்போ ரெண்டு செங்கல் மாதிரி இருக்குல்ல, நடுவில் அந்த கைதிகளை வந்து நிற்க வச்சு, கைதியை நிற்க வச்சு அந்த ரெண்டு கல்லையும் வந்து அவங்களுடைய கைகளை கட்டிடுவாங்க. கட்டிட்டு ஃபுல்லாக டார்ச்சர் வந்து பண்ணுவாங்களாம். அண்ட் இப்போ நான் காமிக்கிறேன் இல்லையா, இந்த பேத்வே ஃபுல்லாகவே வந்து தண்ணீர் நிரப்பியிருப்பாங்களாம். சில சமயம் வந்து அவங்களுடைய கழுத்து வரைக்கும் இருக்குமா, சில சமயம் அவங்கள கொல்லணும் அப்படின்னா தலையே மூழ்கிற அளவுக்கு கூட தண்ணீரை வந்து இதில் நிரப்பி அவங்கள வந்து சாகடிப்பாங்களாம். ஸோ இந்த மாதிரி கொடுமைகள்லாம் வந்து அங்கே அந்த ப்ரிசனில் கைதிகளுக்கு பண்ணியிருக்காங்க. ஸோ Tipu Sultan வந்து பிரிட்டிஷை எதிர்த்து போராடினார் அப்படின்னு தெரியும். ஸோ அந்த போரில் அந்த சண்டையில் வந்து நிறைய பிரிட்டிஷ் பீப்புளெலாம் வந்து சிறைப்பிடிக்கப்பட்ட இடம்தான் இந்த பாதாள சிறை. இந்த பாதாள சிறை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடங்க. அண்ட் இது ஒரு ஹாண்டட் பிளேஸ்னே சொல்லலாம். ஏன்னா பல உயிர்கள் வந்து இங்கே போயிருக்கு. அதனால இங்கே வந்து நமக்கு நுழைஞ்சாலே அந்த ஒரு ஃபீல் வரும் தான். ஸோ பட் ஆனாலும் இது வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஹிஸ்டாரிக்கலி இம்பார்ட்டன்ட் பிளேஸ் அப்படின்றதுனால எப்படி அந்த காலத்தில் அந்த மாதிரி போர்லலாம் சிறை கைதிகளை அடைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த இடம் வந்து நம்ம பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான். இந்த பாதாள சிறையில் ஊற்றப்படுற தண்ணீர்லாம் வழியறதுக்கு வடிஞ்சு போகிறதுக்கு தான் இந்த ஒரு ஹோல் மாதிரி ஒரு இடம் இருக்கு இல்லையா, இது இருக்குது செஞ்சுருக்கிறாங்க. இப்போ வந்து அதில் நிறையா அந்த water bottles, cool drinks bottle அந்த மாதிரி போட்டு குப்பை மாதிரி தான் இருக்குது. ஆனால் அந்த காலத்தில் அந்த தண்ணீர் வந்து வடியறதுக்காக தான் அதை வந்து செஞ்சுருக்காங்க. இது வந்து அந்த ப்ரிசனோட வெளிப்பகுதி. இந்த வெளிப்பகுதி சுற்றுச்சுவர் ஃபுல்லாக இந்த மாதிரி இருக்குங்க. அதாவது இந்த மாதிரி ஜன்னல் ஜன்னல் மாதிரி இருக்குது. இது வழியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா எவ்வளோ தூரம் வரைக்கும் தெரியுது பார்த்தீங்களா. அந்த கோட்டையிலேருந்து பார்த்தா உங்களுக்கு ரொம்ப பல கிலோமீட்டர் தூரம் வரைக்குமே தெரியும். ஸோ நான் இப்போ காமிக்கிறேன் பார்த்தீங்களா ஜூம் பண்ணி. ஸோ எதுக்காக அப்படின்னா இங்கே இருந்து இந்த ஜன்னல் வழியாக இந்த விண்டோ வழியாக அவங்க வந்து எதிரிகள் எவ்வளோ தூரத்துலேருந்து வர்றாங்க அப்படிங்கிறது வந்து பார்க்குறதுக்கும் தற்காத்துக்கிறதுக்கும் தேவைன்னா ஷூட் பண்ணுறது அந்த மாதிரியான போர் யுக்திகளை கையாளுவதற்கும் தான் இந்த ஒரு ஏற்பாடு. ஸோ இந்த பாதாள சிறைக்கு ஏன் கர்னல் பெய்லிஸ் டஞ்சன் அப்படின்னு பேர் வந்தது அப்படின்னா, கர்னல் பெய்லி வந்து இங்கே அடைக்கப்பட்டிருக்காரு. அவர் வந்து கடைசி காலத்தில் ரொம்ப முடியாமல் இந்த கொடுமைகள்லாம் தாங்க முடியாமல் அவர் வந்து உடல்நலக்குறைவால் இறந்திருக்கிறாரு. ஸோ அவரோட ஞாபகத்தினால தான் அவருடைய பையன் இந்த பேரை வச்சார் அப்படின்னு அப்படின்ற மாதிரி வரலாற்று குறிப்புகள் இருக்குது. ஸோ இதுதாங்க இந்த திப்பு சுல்தானுடைய பாதாள சிறையோட வரலாறு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நீங்கள் மைசூர் போனீங்கன்னா கண்டிப்பாக நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி Shrirangapattinam வந்து ரொம்ப ஹிஸ்டாரிக்கலி இம்பார்ட்டண்ட்டான ஒரு பிளேஸ். அங்கே வந்து நீங்கள் நிறைய பார்க்க வேண்டிய இடங்கள் இருக்குது. So one or two days இதுக்கு அலாட் பண்ணி நீங்கள் எல்லாமே வந்து நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்களா, இதுவும் வந்து இந்த ஜெயிலுக்கு வெளியில் இருக்கிற அந்த சுவரில் இருந்த ஒரு ஹோல் தான். அது எதுக்குன்னா அது வழியாக துப்பாக்கி நுழைச்சி அவங்க வந்து ஷூட் பண்ணுறதுக்கான ஒரு இடம். அது மாதிரி இந்த ப்ரிசனுக்குள்ளே இந்த ஜெயிலுக்குள்ளே நான் காமிச்ச சில இடங்கள்லாம் வந்து ஒயிட் வாஷ் பண்ணியிருப்பாங்க. அது வந்து இந்த இந்த மாதிரி ஒயிட் வாஷ் பண்ணியிருக்காங்க இல்லையா, இது எல்லாமே ரீசெண்ட் டைம்ஸில் ரீசெண்டாக அவங்க ரெனோவேட் பண்ணப்போ செஞ்ச ஒரு விஷயங்கள் தான். ஸோ அப்போ வந்து இந்த மாதிரி இருந்திருக்க வாய்ப்பில்லை. அண்ட் அதே மாதிரி இல்லை. அண்ட் அதே மாதிரி இன்னும் சில ரெனோவேஷன் ஒர்க்லாம் வந்து அங்கே போயிட்டுருக்கு. ஸோ பட் ஓரளவுக்கு வந்து பழமை மாறாமல் அந்த இடத்தை நீங்கள் வந்து பார்க்கலாம் இப்போ போனாலும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் Shrirangapattinam போனீங்கன்னா இந்த இடம் வந்து விசிட் பண்ணுங்கள். யூஸ்ஃபுல்லான இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாடா, bye, and take care.